இன்றைக்கி வீடியோவில் சோடா உப்பு, ஈஸ்ட் மாதிரியான எந்த ரைசிங் ஏஜென்ட்டுமே சேர்க்காம நல்லா சாஃப்டான ஆப்பம் ஹெல்த்தியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Sai's recipes. First இதுக்கு மாவு அரைக்கிறதுக்கு தேவையான அரிசி ஊற வச்சுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இந்த அரிசிக்கு ஈக்குவலாக ஒரு கப் அளவுக்கு மாவு பச்சரிசியும் எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு கப் அரிசிக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு ரெண்டு டைம் தண்ணியில் நல்லா அலசிட்டு வந்துடுங்க. இப்போ அரிசியை வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ இது கூட தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து குறைஞ்சது ஒரு நாலு மணி நேரம் போல் ஊற வைக்கணும். நல்லா ஊறுச்சுனா தான் அரிசி அரைக்கும் போது நல்லா அரைப்படும். தண்ணி சேர்த்து வச்சாச்சு. இது வந்து ஊறட்டும். இப்போ நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், அரிசி எல்லாமே நல்லா ஊறியிருக்கு. இப்போ இதை வந்து மாவு அரைச்சிக்கலாம். இந்த தண்ணியை வடிச்சிட்டு அரிசியை வந்து ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இப்போ வந்து பாதி அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். மீதி பாதி அரிசி அப்படியே தான் இருக்குது. இது கூட அரைக்கிறதுக்கு தேவையான தண்ணி மட்டும் சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது. நல்லா ரவை பதத்தில் இருக்கணும். அப்போ தான் வந்து ஆப்பத்துக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ அரைச்ச மாவை ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை எடுத்து வச்சுட்டு மீதி இருக்க அரிசியை வந்துட்டு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதையுமே நம்ம முன்னாடி அரைச்ச மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. நான் கம்மியாக இருக்கனால மிக்சிலே அரைச்சிட்டேன். நீங்கள் வந்து நிறையா செய்கிறதா இருந்தால் கிரைண்டரில் கூட அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்ச இந்த மாவு கூட ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். இந்த தேங்காயில் பார்த்திங்கன்னா அந்த கருப்பு பாகம் இல்லாமல் நல்லா வெள்ளையாக இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஆப்பம் நல்லா வெள்ளையாக இருக்கும். நான் சேர்த்துருக்க இந்த தேங்காய் பாருங்கள், கொஞ்சம் கூட அந்த கருப்பு பகுதியே இல்லாமல் நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கக்கூடாது. திரும்பவும் சொல்கிறேன், நல்லா கொர கொரன்னு இருந்தால் தான் ஆப்பத்துக்கு வந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்போ அரைச்ச இந்த மாவை நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க அந்த மாவோடையே சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இதில் சோடா உப்பு, ஈஸ்ட் அந்த மாதிரி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. நம்ம சேர்த்துருக்க இந்த தேங்காய் தான் வந்து ஆப்பத்துக்கு சாஃப்ட்னஸ் கொடுக்க போகுது. இப்போ இது கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துருக்கேன். கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். கரைக்கும் போது கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணாதீங்க. நல்லா வந்து இந்த மாதிரி கை வச்சு நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி கையில் மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த மாவு நல்லா புளிச்சு நல்லா பொங்கி வரும். அந்த மாதிரி இருந்தால் தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை வந்து அப்படியே மூடி வச்சிடலாம். நார்மல் கிளைமேட்டாக இருந்துச்சுன்னா இந்த மாவு புளிக்க குறைஞ்சது ஒரு எட்டு மணி நேரம் ஆகும். ஆனால் இப்போ வெயில் அதிகமாக இருக்கனால உங்களுக்கு ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரத்துலேயே நல்லா புளிச்சு வந்துடும். இப்போ பாருங்கள், எனக்கு வந்து சரியாக அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு பாருங்கள் நல்லா வந்துட்டு பொங்கி வந்திருக்கு. பார்க்கும்போதே எவ்வளோ ஒரு ப்ளஃபியாக இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கணும். இதுவே நார்மல் கிளைமேட்டாக இருந்துச்சுன்னா ஒரு எட்டு மணி நேரம் போல் ஆகும். மாவு இந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்தால் மட்டும்தான் ஆப்பம் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த மாவு பார்க்குறதுக்கே எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ இந்த மாவில் வந்துட்டு நம்ம ஆப்பம் ரெடி பண்ணிக்கலாம். மாவை வந்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ இந்த மாவு பார்க்குறதுக்கு நம்ம நார்மல் தோசை மாவு பதத்தில் இருக்குது. இந்த அளவுக்கு வந்து திக்னஸ் இருக்கக்கூடாது. ஆப்பத்துக்கு வந்து கொஞ்சம் லூஸாக இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம கடாயில் மாவு சேர்த்து சுற்றும் போது ஈஸியாக இருக்கும். இப்போ திரும்பவும் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இதை திரும்பவும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா எடுத்து ஊற்றுனா நல்லா ஈஸியாக வந்துட்டு நல்லா ஃப்ளோ ஆகி வருது. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ வந்து ஆப்பம் ரெடி பண்ணிக்கலாம். Appachetty அடுப்பில் வச்சு நல்லா சூடாயிடுச்சு. இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் தடவி இருக்கேன். நான்ஸ்டிக்காக இருந்துச்சுன்னா எண்ணெய் கூட தடவ வேண்டாம். இப்போ இதில் வந்து ஒன்றரை கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துட்டு இந்த மாதிரி எடுத்து நல்லா வந்து சுற்றி விடுங்க. மாவு வந்து கரெக்டான பதத்தில் இருந்தால் தான் எடுத்து சுற்ற வரும். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி சுற்ற முடியாது. இப்போ பாருங்கள், இந்த ஓரத்துலலாம் வந்து நல்லா பபுள்ஸ் வருது. சட்டி நல்லா சூடாக இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி வரும். இல்லைனா வந்துட்டு மாவு சரியாக வந்து ஓரங்களில் ஒட்டாது. இப்போ இதை மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த ஆப்பம் நல்லா வெந்துருச்சு. இந்த ஓரங்கள்லாம் பார்த்திங்கன்னா தானாகவே வந்துட்டு எழும்பி வர ஆரம்பிச்சிருக்கு. அதே மாதிரி இந்த சைட்லலாம் பாருங்கள், நல்லா செவந்து வரவும் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து இந்த கார்னர்ஸை அப்படியே எடுத்து விட்டுட்டு எடுத்திங்கன்னா ஈஸியாக வந்துடும். பாருங்கள், இந்த ஓரங்கள்லாம் நல்லா செவந்து வந்திருக்கு. நடுவில் வந்து நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இந்த மாதிரி இருந்தால் தான் ஆப்பம் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஆப்பத்தை தேங்காய் பால் கூட வச்சு நான் சர்வ் பண்ண போகிறேன். எங்கள் வீட்டில் எப்பயுமே தேங்காய் பால் தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச சைட் டிஷ் எது வேணாலும் வச்சுக்கலாம். இதே ஆப்பத்தை நான் வந்து இந்த மாதிரி பணியாரக்கல்லையும் ட்ரை பண்ணியிருந்தேங்க. ரொம்ப சூப்பராக வந்தது. எல்லா குழியிலையும் பார்த்திங்கன்னா ஒரு அரை கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துட்டு லைட்டாக அந்த கரண்டியை வச்சு ப்ரெஸ் பண்ணால் இந்த மாதிரி குட்டி குட்டி ஆப்பமாக வந்துடுது. இந்த மினி ஆப்பம் பார்க்குறதுக்கே நல்லா குட்டி குட்டியாக அழகாக இருந்தது. இதையும் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாவெல்லாம் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் இதை மூடி வச்சு வேக வச்சா போதும். ஏன்னா ரொம்ப குட்டியாக இருக்கனால ஒரே நிமிஷத்தில் வெந்துடும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கே குட்டியாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். மிஸ் பண்ணாமல் இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பானிபூரி சாப்பிட்ற மாதிரி ஒரே வாயில் வந்துட்டு ஒரு ஆப்பத்தை வச்சு சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் சொன்ன இதே மெஷர்மெண்ட்டில் நீங்களும் வந்துட்டு இந்த ஆப்பம் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்தாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.